ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி இந்த அருமையான பனங்கிழங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கிழங்கு எப்படி பார்த்தீங்கன்னா, பனங்கிழங்கு சாதாரணமாக அப்படியே பனங்கிழ மரத்தில் முளைக்கிறது இல்லை. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பனை மரத்தில் பனங்கொட்டை இருக்குது பார்த்தீங்களா, அது பழுத்து கீழே விழும். அதை ஒரு சில பேர் பிறக்கி அது என்ன கொட்டைக்குழி மாதிரி போட்டு அதில் முளைக்க வைப்பாங்களோ, அது ஒரு சில கால மாதத்துலேயே முளைச்சி எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில ஒரு மாதத்துலேயே ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துலேயே முளைச்சி மேலே வந்து முளை விட்டுரும். அதுக்கப்புறம் அதை தோண்டி பிடுங்கினா பார்த்தீங்கன்னா ஒரு கு குச்சி மாதிரி தான், இந்த மாதிரி தான் கிழங்கு மேலே ஒரு தோல் மட்டும் இருக்கும். அப்படி தான் அந்த கிழங்கு முளைச்சி வரும். இந்த கிழங்கு என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிழங்கு எப்படி யாரெல்லாம் சாப்பிடலாம், எந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணி சாப்பிடலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த கிழங்கு இப்படி தொலி உரித்து தொலியை உரித்து அதுக்குள்ளே உப்பு போட்டும் அவிப்பாங்க ஒரு சில பேர். ஒரு சில பேர் எப்படி அவிப்பாங்கன்னா, தொலியோடு இருக்கும். தொலியோடு பார்த்தீங்கன்னா தொலியோடு ஒரு பெரிய பானையில் உப்பு போட்டு அந்த மாதிரியும் அவிப்பாங்க. ஆமாம், ஒரு சில வீட்டில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தொலியெல்லாம் உரிச்சிட்டு இந்த தொலியெல்லாம் உரிச்சிட்டு மஞ்சள் கொஞ்சம் உப்பு போட்டு அவிப்பாங்க. அது ரொம்ப உண்மையில் அருமையாக இருக்கும். அந்த மஞ்சத்தூள் வாடைக்கும் கிழங்குக்கும் சூப்பராக இருக்கும். ஆனால் பனங்கிழங்கு கிழங்கு வகையில் வந்து வாயும்பாங்க. ஆனால் அந்த பனங்கிழங்குல அந்த மாதிரி வாயு கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு வேதிப்பொருள் சுரக்கும். அந்த வேதிப்பொருள்னால் பனங்கிழங்கு மட்டும் வாயு கிடையாது. இந்த பனங்கிழங்கை சுகர் உள்ளவங்களும் சாப்பிடலாம். ஆமாம், அந்த வேதிப்பொருள் பிற இன்சுலின் சுரக்கிறதுனால பனங்கிழங்கை சுகர் உள்ளவங்களும் சாப்பிடலாம். கர்ப்பிணி பெண்கள் உண்மையாலுமே ச அருமையாக சாப்பிட்டா அதுக்குள்ளே பலன் நிறையா இருக்குது. இது கூட என்ன சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பால். ஆமாம், கர்ப்பப்பை வீக்காக இருக்கும் பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பனங்கிழங்கு பனங்கிழங்கு அவிச்சு நல்லா காய வச்சு மிஷினில் கொடுத்தோ இல்லைன்னா நம்ம மிஷினில் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா மையாக அரையப்பட்டுரும் பார்த்துக்கங்க. அரைச்சதுக்கப்புறம் இந்த பனை மா பனங்கிழங்கு மாவு மாதிரி இருக்கும். அது கூட தேங்காய் பால் சேர்த்து நல்லா சாப்பிட்டு குடித்தா உண்மையில் கர்ப்பப்பை வீக்காக இருக்கிறவங்களுக்கு கர்ப்பப்பை நல்லா சூப்பராக அதுக்குள்ள ரிசல்ட் நல்லாயிருக்கும். ஆமாம், பனங்கிழங்கு வேறு எந்த மாதிரி யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, பனங்கிழங்கு அவிச்சு அதை சின்ன சின்ன துண்டாக வெட்டி நல்லா காய வச்சு அதை மிஷினில் கொடுத்து நல்லா மாவு மாதிரி திரிச்சிட்டிங்கன்னு வைங்களேன், பனங்கிழங்கு கூழ் மாதிரி வச்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி அப்படி இல்லைன்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பாலில் கலக்கி குடித்தா அந்த வயிற்று புண்ணுலாம் நல்லா ஆறும். ஆமாம், அதே மாதிரி இதில் தோசை கூட சுட்டு சாப்பிட்லாம் பார்த்துங்க. அவ்வளோ அருமையான அவ்வளோ நிறைய மகத்துவங்கள் நிறைஞ்சிருக்கு இந்த பனங்கிழங்குல. இந்த பனங்கிழங்குல வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சத்து நிறையா இருக்குது. இரும்பு சத்து கம்மியாக உள்ளவங்க, ஆமாம், அவங்களாம் நான் உண்மையில் சாப்பிடலாம். அதே மாதிரி மலச்சிக்கல் இருக்கும் பார்த்தீங்களா, வை மலச்சிக்கல் ஒழுங்காக ப மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கிழங்கு சாப்பிட்டா செரிமான பிரச்சனையை நீக்கி மலச்சிக்கல் பிரச்சனையை நீக்கி விடும் பார்த்தீங்கன்னா இந்த பனங்கிழங்கு. அது மாதிரி இந்த பனங்கிழங்கு தென் மாவட்டத்தில் ஏகப்பட்ட இடத்துல, தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்துலலாம் நிறைய கிடைக்கிது. ஆமாம், பனங்கிழங்குல உள்ள மகிமையெல்லாம் சொல்லியாச்சு. பனங்கிழங்கு வேணுங்கிறவங்க நம்ம யாரும் வேணும்னா சொல்லுங்கள், நம்ம இங்கேருந்து வாங்கி கூட கொரியர்லேயோ பஸ்லேயோ கூட அனுப்பிவிடலாம். ஆமாம், வேணுங்கிறவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் கொடுக்குறேன், சொல்லுங்கள், பார்த்து வாங்கி போட்டுருவோம். நீங்களும் பனங்கிழங்கு ஒரு நேரம் சாப்பிட்டு பாருங்கள், அதில் உள்ள மகத்துவமே வேறு. பனங்கிழங்குல அதிகப்படியாக நார் சத்து இருக்குது, அதனால் கண்டிப்பாக எல்லோரும் சாப்பிடலாம். நன்றி, வணக்கம். மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் பனங்கிழங்கு சாப்பிட்ருக்கீங்கன்னா.